நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன் அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் பாருங்க. இந்த ராசியில பிறந்தா உழைக்கக்கூடிய குணம் கொண்டவங்க ரிஷபராசிக்காரங்க. நிறைய கற்பனை பயங்கரமா இருக்குங்க இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. என்ன காரணம் தெரியுங்களா? இங்க சந்திரபகவான் உச்சமாவாரு. அப்புறம் நிறைய கற்பனை, ஒரு வேலையை முன்னாடியே யோசிச்சிருவாங்க. இந்த வேலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி முன்னாடியே கற்பனை பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட பயங்கரமா இருக்கும். இதான் ரிஷபத்துடைய குணம். 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்க தயார். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், குடும்பம் குடும்பம் குடும்பம், வருமானம் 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 தான் இவங்களுடைய எண்ணமே இருக்கும். ஒரு வேலையை கரெக்டா ஒழுக்கமா பர்ஃபெக்டா பண்ணக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர்தான். இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பாத்துக்கோங்க.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு யாரு அதிபதி? சுக்கிரன் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். உல்லாச பயணம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, இசை கலை, ஆண்களுக்கு மனைவி, ஆசை இல்லாத ஆளே இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு எங்க இருக்கிறாரு? 5ஆம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. நம்ம ஒருத்தருடைய ஜாதகத்துல பாருங்க, 1, 5, 9ஆம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை செய்யாது. இப்ப 5ஆம் இடத்துல ஆசாசாரத்துல உட்காந்துருக்காரு. அப்ப ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஆசை ஓடுதா ஓடலையா? கண்டிப்பா ரிஷபராசிக்கு இப்ப ஒரு ஆசை ஓடும். அது என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு ஆசை தூண்டிக்கிட்டே இருப்பாரு பாருங்க இந்த காலகட்டம். ஏன்னா இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பா ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுக்கிரன் கேது இணைஞ்சிருந்தாங்க. யார் ஜாதகத்துல சுக்கிரன் கேது கெட்டு போயிருந்தாங்களோ கேட்டு பாருங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய விதி ஜாதகத்துல திசை புத்தின்னு சொல்லுவாங்க. நீங்க பிறந்த நேரத்துல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 1 கார்த்திகை நட்சத்திரம், 2 ரோஹிணி நட்சத்திரம், 3 மிருகசிறி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கிரகத்துடைய திசா புத்தி நடக்காது. இப்ப ஒண்ணு இல்ல, நம்ம 5 விரல் இருக்கும், 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அது மாதிரிதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நீ சொல்லுவாங்க, இந்த பையன் பிறந்த நேரம் தான் நல்லா இருக்கு, என்னைக்கு இந்த பையன் பிறந்தா அதுல இருந்து நான் கஷ்டத்தை பாக்குற நிறைய சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனால தசா புத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க பலனிடுங்க. ஏன்னா இப்ப சுக்கிரன் கேது இணைஞ்சிருந்தாரு பாத்தீங்களா? இப்ப ரீசெண்டா கேளுங்க, ஏதாச்சும் ஒரு அரசாங்கம் மூலமாகவோ இல்ல வண்டி வாகனத்திலேயோ இல்ல இடம் சார்ந்த பிரச்சனையோ இல்ல குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவோ இல்ல பூர்வீக சொத்துலையோ ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க. இப்ப ரீசெண்டா எப்படி இப்ப ரீசெண்டா ஒரு இட பிரச்சனையோ இல்ல பூமி பிரச்சனையோ இல்ல அம்மாவுடைய உடம்புலையோ இல்ல குடும்பத்துல வண்டி வாகனத்துல வீண் நிறைய செலவுகளோ இல்ல உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல செலவுகளையோ இல்ல ஏதோ ஒரு வழக்குகளோ இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில ஒரு தடை தடுமாற்றம் பாக்குறதோ இல்ல உத்தியோகத்துல ஒரு மனக்குழப்பத்தை பாக்குறதோ கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு செலவு தாங்க அதிகமா இருந்துச்சு, நான் இதுக்கு முன்னாடி உள்ள மாசத்துல நான் ரொம்ப பிளான் பண்ணி வச்சிருந்தேன், எனக்கு வரவை விட செலவு தான் அதிகமா. ஏன்னா 4ஆம் இடம் வந்தா 8, 12 தான் வேலை செய்யும், செலவு தான் அதிகம் உடம்புல வேலை செய்யும். இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லாத தசாபுத்தி இருந்துச்சோ கண்டிப்பா கேட்டா சொல்லுவாங்க. தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா செலுத்திருக்கணும், கண்டிப்பா ஒரு உடம்பு அதை காட்டியிருக்கும். இல்ல தொழில்ல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருக்கோம், இல்ல காசு பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, ஒரு பெருங்கொண்ட பணம் தொகை வரணும், எனக்கு இந்த சொத்து மூலம் கிடைக்கும், இல்ல தொழில் ரீதியா எனக்கு பணம் வரணும், அந்த பணம் ரொம்ப நாளா என்னைய ஒரு 3 மாசமா அப்படியே இழுக்கடிக்கிறாங்க, இது எல்லாமே இருந்திருக்கும். ஏன்னா இதெல்லாம் இப்படி இருக்கும். ஏன்னா பண விஷயத்துல, லாப விஷயத்துல, மூத்த சகோதர சகோதர விஷயத்துல நிறைய செலவுகள் அதிகமா பார்த்தது யாருன்னா இந்த ரிஷபராசி தான்.
வருமான பிரச்சனை கொஞ்சம் கஷ்டத்துல போகக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்திருக்கும் ரிஷபராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு தெரியுமா? ரிஷபராசிக்காரா தான். இப்ப டோட்டலா மாறுது பாருங்க, உங்களுடைய லைஃப்ல உள்ள ஸ்டைலே மாறுது பாருங்க. முதல் பலன் என்ன சொல்லலாம் தெரியுங்களா? எத்தனை பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்குது? இதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. யாருக்கெல்லாம் அப்பாவுடைய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, இல்ல அம்மாவுடைய சொத்து எனக்கு வரணும், இப்ப வருமா வராதா, இல்ல அரசாங்கத்துல எனக்கு வில்லங்க பிரச்சனை வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, இப்ப சரியாகுமா ஆகாதா? சரியாகணும். சரியாகக்கூடிய நேரம் உங்களுக்கு 24ஆம் தேதிக்குள்ள, நான் சொல்றது அக்டோபர் 24ஆம் தேதிக்குள்ள. இந்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அக்டோபர் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. கண்டிப்பா சொத்து பிரச்சனை சரியாகும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து வில்லங்க சரியாகும். வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கும். இதுதான் அடுத்த பலனே. காதல் திருமணமா? புடிச்ச பெண்ணை விரும்புறீங்களா? இப்ப திருமணம் பண்ணணுமா? கண்டிப்பா சக்சஸ் ஆகும். திருமண தடை நீங்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். பர்ஃபெக்டா இருக்கும். ஆனா வேலை மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நிறைய பேருக்கு வருதுங்க. நினைச்ச வேலை, ஏதோ ஒரு வேலை நீங்க பெருசா எதிர்பார்க்கறீங்க, அந்த வேலை அப்படியே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. கையில வருது போகுது, கையில வருது போகுது. கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. என்ன காரணம் தெரியுங்களா? நல்லா பாருங்க. ஐந்தாம் பாத சுக்கிரன் இருந்து நேரா எங்க பாக்குறாரு? 11ஆம் இடத்தை பாக்குறாரு. ஏதோ ஒரு ப்ரொமோஷனை பெருசா உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஏதோ வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாற போறீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க சொல்றேன். அதே மாதிரி வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் வருது. மெயினா மாணவ மாணவிகள் அனைவருமே அரசாங்க எக்ஸாம எழுதுகிட்டே இருங்க. ரிசல்ட் இப்ப செம்மையான ரிசல்ட் வரும். எதனால அரசாங்க வேலை வரும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? ஒண்ணு அம்மாவுடைய வேலையோ இல்ல அப்பாவுடைய வேலையோ ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். எதிரிகளை வெல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால அரசாங்க வேலை இல்ல அரசாங்க வேலை பாக்குறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன் இதுவும் இப்போ வரும். இது எல்லாமே சூப்பரான நேரமா இருக்குது. நிறைய பேருக்கு பாருங்க, 27ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா தேடி வரும். இப்ப நான் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல படிக்கிறேன், அங்கேயே எனக்கு விசா முடிய போகுது, வெளிநாடு படிச்சுட்டு இருக்கேன், இந்த விசா முடிய போது இப்ப எனக்கு வேலை கிடைக்கணும், இப்ப மூவ் பண்ணுங்க, வேலை கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் தைரியமா இறங்கி தொழிலை பண்ணுங்க. ஒரே விஷயம்தான், வேற எதையும் நம்ம வச்சு சொல்லல. தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவானா ஸ்ட்ரெயிட்டா 5ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானாதிபதியை பாக்குறாரு. யாரு? உங்களுடைய ராசி அதிபதியை 7ஆம் பார்வையாக ஒரு சிறப்பு பார்வை இங்க கொடுக்கறதுனால இங்க தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விடுறாரு. அப்ப ஜாதகத்துல தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கலாமா இறங்கக்கூடாதா? இறங்கணும். இறங்குனா ஜெயிக்கணும். இப்ப அந்த நேரம் வருது. லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா டீச்சிங் லைன்ல நிறைய பேர் இருப்பீங்க ரிஷபராசியில. அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து உணவு சம்பந்தப்பட்ட துறையில நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பேங்க்ல நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த நகை கடை வச்சிருப்பீங்க. இல்ல நீர் சம்பந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவீங்க. கமிஷன் வியாபாரம் நிறைய பேர் பண்ணுவீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கமிஷன் வியாபாரம், ஐடியில வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வருங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். நிறைய பேர் வெளிநாட்டுல கேட்கிற கேள்வி, எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? ஜாதகத்தை பாருங்க, உங்களுக்கு எந்த கிரகத்தோட யோகம் வருது. இப்ப லாட்ரி யோகத்துக்குள்ள கிரகம் திசாபுத்தி நடந்ததா பார்த்துக்கிட்டு பலன் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அந்த யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வரும் இந்த நேரத்துல பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கிலையுமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சுக்கிர பகவான் நீசம் ஆகும்போது நம்முடைய உடம்புல கொஞ்சம் ஹெல்த்ல கவனம் செலுத்துறது நல்லது. தொழில்ல கொஞ்சம் கவனிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் கார்த்திகை பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. கார்த்திகை பிறந்தவங்களுக்கு பாருங்க, நிறைய நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே இருக்கும். என்ன கொஞ்சம் வயிறு சார்ந்த பிரச்சனை, கொஞ்சம் சாப்பாடு உணவு இந்த மாசத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த சுக்கிர பயிற்சியில நண்பர்கள் பழக்க வழக்கம், எதிரி கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. வேலைகள் எல்லாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு அனுகூலம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். படிப்புகளில் ஒரு மாற்றம் இருக்கும், தொழில ஒரு மாற்றம் இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய நல்ல விஷயத்தை சாதிக்கலாம். ஒரு சுப செலவு, சுபகாரியம் தேடி வரும். அடுத்து ரோஹிணி பிறந்தவங்க எப்போதுமே ஒரு கற்பனை கலையில விரும்பக்கூடிய குணம். இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு, அந்த எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். படிப்புகளில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவாயும். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம்னா ரொம்ப புழிஞ்சு எடுத்துட்டாரு உங்களுக்கு. மேக்சிமம் பாருங்க, ஒரு 90 நாள், ஒரு 3 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. குடும்ப ரீதியில, வருமான ரீதியில, கடன், பகை, எதிரி பிரச்சனை நிறைய விஷயத்தை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இல்ல உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இனிமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வேலை இல்லாம வேலை உத்தியோகம் கண்டிப்பா நினைக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூருக்கு போவீங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு நல்லா இருக்கும். மெயினா இந்த கட்டிடத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இரும்பு சார்ந்த துறை, அடுத்து நெருப்பு சார்ந்த துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள கிரக பயிற்சியாகவே அமைகிறது.